MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
மாதா பிதா குரு தெய்வம் நால்வரையும் வணங்கி உலக சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளை நிறுவனர் திரு முரளி முகுந்தன் ஐயா அவர்களுக்கும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நடத்தும் அறுபத்தி எட்டாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் மற்றும் அனைவருக்கும் அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவையின் நாமக்கல் மாவட்ட செயலாளர் அமுதாவின் வணக்கங்கள். யோகம் தரும் ராகு பகவானின் சூட்சமங்கள் குறித்து உரையாட வந்துள்ளேன். ராகு பேராசை, திறமைசாலி, விஞ்ஞான அறிவு, அவசரமாக செயல்படுபவர். விவாத பொருளாகவும் விளங்கா பொருளாகவும் இருப்பது நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களுக்கு உரியவரான ராகு பிரதிபலிக்கும் கிரகமாகும். இவர் மரணக்காரகனாவார். இவர் தந்தை வழி பாட்டனாரை குறிக்கிறார். நல்ல பலனையோ கெட்ட பலனையோ அந்த அளவில் கொடுக்கிறார். அதிக அளவில் இருக்கும் வீட்டையோ பார்க்கும் வீட்டையோ சிதறடிப்பதில் ராகு கில்லாடி. ஆனால் மேசம், ரிஷபம், கடகம், மகரம் ராசிகளில் இருக்கும்போது தன்னுடைய கெடுதல் தன்மையை குறைத்துக் கொள்வார். நாகதோஷம், புத்திர தோஷம், களத்திர தோஷம், காலசர்ப தோஷம் போன்ற தோஷங்களை ஜாதக ரீதியாக பெரிய அளவில் பாதிப்பை தருகிறார். வெளிநாடு, வெளியிடம், வெளிநபர், வெளிமதம் போன்றவற்றை குறிக்கிறார். ஒரு ராசியில் ஒன்றரை வருடம் இருப்பார். ஆட்சி வீடு இல்லை, இருக்கும் வீடே ஆட்சி வீடு. உச்ச வீடு விருச்சிகம், நீச்ச வீடு ரிஷபம். லக்னத்திற்கு மூன்று, ஏழு, பதினொன்றாம் பாவங்களில் ராகு நின்றால் தோஷமில்லை. ஆனால் ஒன்று, ஐந்து, ஒன்பதாம் பாவங்களில் நின்றால் தோஷமாகும். மெதுவா பேசுங்க. ராகு காலம் யாருக்கெல்லாம் பாதிப்பை தராது? ஒருவருக்கு ராகு திசையோ புத்தியோ நடைபெற்றாலும் ஜனன ஜாதகத்தில் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளில் ராகு இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் ராகு திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற சுய நட்சத்திரங்களில் இருந்தாலும் லக்னத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு இருந்தாலும் ராகு காலத்தில் செய்யும் காரியங்கள் நன்மையான யோக பலன்களையே தரும். ராகு ஆறாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அமர்ந்து குரு பார்வை பெற ராகு காலத்தில் செய்யும் காரியம் அசுர வளர்ச்சி பெறுகிறது, அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கிறது. ராகு தைரியமானவர். இவருடன் சனி தொடர்பு பெற்றால் நீரழிவு ஏற்படும். ராகு நின்ற வீட்டின் காரகங்களில் கண்மூடித்தனமான கற்பனைகளை வளர்த்து ஏமாற்றம் அளிப்பார். ராகு உபய ராசிகளில் ஒன்றில் இருந்து அவருடன் ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்தாம் பாவக அதிபதிகளில் யாரேனும் ஒருவரோ அல்லது இருவரோ கூடியிருந்தால் ஜாதகருக்கு ராசு ராகு திசையில் செல்வ வளங்களுடன் ஆற்றலும் வந்து சேரும். ராகு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடன் சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கு அவர்களால் நன்மை செய்ய இயலாது. ராகுவின் திசா காலத்தில் ஜாதகரின் தான் தாய் தந்தைக்கோ அல்லது உறவினர்களுக்கோ மாரகம் அல்லது அதற்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பார்கள். ராகு மூன்று ஏழு பதினொன்னு பாவகத்தை ஆள்கிறார். மூணு ஏழு பதினொன்னாம் பாவகம் என்பது தன்னம்பிக்கை, வீரியம், வெற்றியை குறிக்கிறது. புறவெற்றி கர்மாவை சேர்க்கவே செய்கிறது. ராகு முடிந்தவரை ஆன்மீகத்தில் நுழைவதை தாமதப்படுத்தவே செய்யும். புற வாழ்க்கை வெற்றிக்கு ராகு ஆதிக்கம் செய்கிறார். ஆறில் ராகு இருந்தால் எதிரிகள் அஞ்சி வணங்கி நிற்பர். ராகு காற்று தத்துவத்தை குறிக்கும். ராகு மேசம், சிம்மம், தனுசு ஆகிய நெருப்பு ராசியில் நிற்கும் போது மிகவும் ஆக்ரோஷமாக செயல்படுவார். ஏனெனில் காற்று நெருப்பை ஊதி பெரிதுபடுத்தும். ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய நிலராசிகளில் நின்றால் பொருளாசையை தூண்டுவார். இவர்கள் அவசியமே இல்லாமல் பல பொருளை சேர்ப்பார்கள். ஜாதகரின் மனதை சஞ்சலம் செய்து கொண்டே இருப்பார். கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய நீர் ராசிகளில் நின்றால் கொந்தளித்து காணப்படும். அதாவது நீருக்குள் காற்று புகுந்தால் எவ்வாறு கொந்தளித்து மேலே ஏற்படுமோ அவ்வாறு இருக்கும். இவர்கள் தங்கள் மனசஞ்சலங்களை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் உள்ளே அடக்கி வைத்து கஷ்டப்படுவார்கள். மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகளில் நின்ற ராகு பேராசையை தரும். எதையும் அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தை தரும். மாய தோற்றத்தால் ஜாதகருக்கு உண்மை நிலை அறியாமல் போகும். தன் விருப்பத்துக்கு மாறாக எது நின்றாலும் தூக்கி அடித்து செல்லும். ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு காவல் இல்லை, வேலி இல்லை, விஷ உயிரினங்களால் ஆபத்து இல்லை, தடைகளை தாண்டி வெற்றி பெறுவார்.
இப்போ சாதாரணமா ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு நாம ஒரு பிளான் பண்ணுவோம். ஆறே கால் லட்சத்துல ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூமு, ஒரு பெட்ரூமுன்னு சொல்லி சிம்பிளா நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங். அது எப்போ நம்ம சுயநினைவோட இருக்கும் பொழுது நம்ம அந்த பிளானை பண்றோம். ஆனா வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது நடக்க நடக்க என்ன ஆகும், மேலே டிசைன் கொடுக்கலாம், கதவு இன்னும் கொஞ்சம் ஹை லெவல்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகளை தூண்டுது. அது யாரு செய்யக்கூடியது? ராகு. அப்போ ராகுவா மனதா? இப்போ ஒரு வேலை மெயினாவே வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா ராகு மனது இரண்டையும் நம்ம கணக்கு வச்சுக்கணும். ராகுவை மனது வெல்லுதா, மனதை ராகு வெல்லுதான்னு சொல்லிட்டு மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதையே கடைசி வரைக்கும் இருந்து செஞ்சா நாம ராகுவை வென்றுட்டோம். இல்ல நம்ம இஷ்டத்துக்கு ராகுவோடைய ஆசை கூடுதலுக்கு ஆளாகிட்டோம் அப்படின்னு சொன்னா நாம போட்ட ஆறு லட்சம் ஆறு கோடியா வந்து நிற்கும். நம்ம போடுற எஸ்டிமேட் எதை வச்சு நமக்கு வரக்கூடிய வருமானங்கள், நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் மற்ற இதையெல்லாம் பிளான் பண்ணி தான் நாம செஞ்சுட்டு இருக்கோம். ஆறு கோடிக்கு வந்து நிக்கையில எங்க இருக்கு வருமானம், எப்படி கட்ட முடியும், எப்படி கட்ட முடியும்? எத்தனையோ பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சு வீடு கட்டி எத்தனையோ இன்னல்களுக்கு ஆளாகி இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியறதில்லை. இப்ப நானா நிறைய இடத்துல பார்க்கும்போது இங்கே இப்படி வீடு கட்டுறாங்களே என்ன இது பண்ணுவாங்களோன்னு சொல்லும்போது இது இருபது லட்சம் தான் நான் பேசியிருக்கேன்பாங்க. கொஞ்ச நாள் கட்டி முடிச்சுட்டு எத்தனை லட்சம் ஆச்சு அப்படின்னா ஐம்பது லட்சங்கிறாங்க. இவங்க இருபது லட்சத்துக்கு இவங்க குடும்பத்துல இருக்க வருமானத்தை வச்சு போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தோம்னா எத்தனை லட்சம் வந்துருச்சு, ஐம்பது லட்சம். மீதி முப்பது லட்சத்தை எப்படி கட்டுவாங்க, என்ன ஆகும்? கடைசியில் அந்த கட்டின வீட்டை கொண்டு போய் வைக்கிற நிலைமைக்கு தான் ஆளாகிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா மெயினா இந்த உலகத்துல எதை என்ன பண்றோமோ பண்ணலையோ, வீடுங்கிறது அனைவருடைய கனவு. அந்த வீடுன்ற கனவை நம்ம செய்யும் போது முதல்ல நம்ம மனசுல என்ன பிளான் பண்றோமோ அதையே மனசுல பொதுவா வச்சு ராகுக்கு இடம் கொடுக்காம நம்ம செய்யணும். ஏன்னா ராகு பிரமாண்டத்தை ஏற்படுத்தி கடைசியில கொண்டு போய் நம்மளைய ஒண்ணுமில்லாம ஆக்கிவிடும். இருக்கிற வாடகை வீட்டுல கூட இருக்கிறதுக்கு உண்டான நிலைமை கூட இல்லாம போயிடும். ஏன்னா கடன் மேல கடன் வாங்கிட்டு ஊர் ஊரா ஓடி போற நிலைமையும் வரும். இப்போ ராகு நாளையும் நமதே என ஆர்ப்பரிக்கும், சிற்றி சிற்றின்பத்தை தேடும், மயங்கும், ஆசையை தூண்டும், துன்பத்தை கொடுக்கும். ராகு இன்றி உலகில் இன்பமில்லை, வாழ்வின் ரகசியத்தை சொல்லும். ஆகவே ராகுவை வென்று நாம் மனது மனது சொல்வதை கேட்டு நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயா, பன்னிரண்டு ராசியில என்ன இருந்தால் என்ன பலனை கொடுக்க, எந்த மாரி ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஒரு அற்புதமான முறையில நமது அமுதா மேடம் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம் உங்களுடைய கைத்தட்டலோடு. அதே போல நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக ஏழுமலையான் ஜோதிட திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த ஜோதிட திருவிழாவிற்கு மேடம் அவர்களும் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை வர முடியல. அதற்கு பதிலாக இந்த மாத கூட்டத்தில் நம்முடைய தொடர் ஜோதிட சேவையை பாராட்டி ஜோதிட கலையரசி என்ற விருதை கொடுத்து இப்பொழுது நாங்கள் சிறப்பிக்கின்றோம். எங்கள் அறிவித்தினுடைய பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் உங்களுடைய கைத்தட்டலோடு.